கோடானி கோடியாக அணுக்கள் பரமாணுக்களாக இருந்து நமக்குள்ளேயே அந்த பிராணசக்தி சொல்லியா மனிதனுக்கு இப்படி ஒரு குரூப் குண்டலி இருக்குது அப்படின்றது அவங்க நினைக்க முடியாதது. Positive எனர்ஜி Negative எனர்ஜி கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். எனர்ஜின்னா பியூரிட்டி, that is ஒரு கல் இருக்கும், அது அசையாது, ஜட பதார்த்தம் போல இருக்கும், ஆனா பிராணசக்தி இருக்குது. எதுக்குன்னா பழைய கல் தூளாகும், புது கல்லு உடையும். இந்த நாலு விஷயங்களின் மேல கட்டுப்பாட்டில் இருப்போமோ நம்மளுக்கு அமைதி கிடைக்கும். ஜென்ரலா பார்த்தா ஆஹ் உள்ள இழுக்கிறது, லாக் பண்றது, வெளியே லாக் பண்றது, இப்படி செய்வாங்க. இது எல்லோருக்கும் வணக்கம் மாஸ்டர். இன்றைய நாற்பத்து ஒன்னாவது ஸ்லோகம் பற்றிய விளக்கம் பார்ப்போம். பவானி பாவனாகம்யா பவாரண்ய குட்டாரிகா பத்ரப்பிரியா பத்ரமூர்த்தி பக்த சௌபாகியதாயினி அப்படின்னா இங்கே பவம் என்றால் இந்த உலகம், குண்டலினி சக்தி தூங்கி இருக்கிறதால நம்மளுக்கு அனைத்து பந்தங்களை உருவாகிறது. இந்த உலக விஷயங்கள் தான் உண்மை அப்படி என்று நினைத்து அவற்றிலவே நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். எப்பொழுது உடலில் இருக்கிற பிராணசக்தி கோடானி கோடியாக அணுக்கள் பரமாணுக்களாக இருந்து நமக்குள்ளேயே அந்த பிராணசக்தி சொல்லியா திரும்பிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட பிராணசக்தி மையத்தை குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்றோம். இங்கே இரண்டு குண்டலி இருக்குது. ஒண்ணு குரூப் குண்டலி, அடுத்தது பர்சனல் குண்டலி. அவங்களுக்கு தனியா சுய குண்டலி இருக்கும். சுய குண்டலி அப்படின்னா நம்ம முதுகு தண்டுல லெப்ட்ல தூங்கி இருக்கிற சக்தி தான் சொல்லிட்டு இருந்தோம். அதுவே குரூப் குண்டலி அப்படின்னா அனைத்து ஜீவராசிக்குள் எல்லாரோட இருக்கிறது குரூப் குண்டலி. அதுதான் அகம் பிரம்மஸ்மி. மனிதனுக்கு இப்படி ஒரு குரூப் குண்டலி இருக்குது அப்படின்றது அவங்க நினைக்க முடியாதது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாவனா கம்யா அப்படின்னா ஆதிபராசக்தியை நம்மனால கற்பனை பண்ண முடியாது, அதை உணர முடியுமே தவிர இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் என்றது நம்மளால சொல்ல முடியாது. நம்மளுடைய குண்டலி பற்றிய நம்மளுக்கு டிசிப்ளின் தேவை. நம்மளுடைய ஆன்மாவை நாம சரணு வேண்டு கொள்ளணும். அதுதான் குண்டலி பற்றிய நம்மளுக்கு ஒரு பக்தி ஸ்ரத்தா இருக்கணும், ஒரு நேர்மைத்தனம் இருக்கணும், நம்மளுடைய தியானத்தை பற்றி ஒரு ஹானஸ்டி இருக்கணும். அப்பொழுதுதான் தியான பயிற்சினால நம்மளுடைய குண்டலி சக்தியை நம்மளால உணர முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா பவாரண்யா குட்டாரிகா. இதுல பவம் என்றால் பிறப்பது. மனிதன் உலக அட்டாச்மெண்டோட இருக்கிற வரைக்கும் நமக்குள்ள இருக்கிற தெய்வத்தை தரிசிக்க முடியாது. எப்பொழுது பயிற்சி செய்யறோமோ நான் தெய்வம் என்பது நம்ம தரிசிக்க முடியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பவம் அப்படின்னா சம்சாரம் என்ற பாட்டி மாட்டிக்கினவர்கள் எப்படி இந்த பூமி என்ற பள்ளிக்கூடத்துக்கு வந்து சம்சாரத்துல இருந்து கூட ஆன்ம வளர்ச்சிக்காக தான் வராங்க. நம்ம தெரியாமலே அறியாமலத்தனத்தோட மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறோம். புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் அப்படின்னு சொல்வார்கள். ஒரு பிறவியில் இருந்து இன்னொரு பிறவிக்கு நம் உயர்ந்து செல்ல வேண்டும் என்றால் இந்த உலகம் என்ற பாடி இருக்குது இல்லையா, அதனை ஞானம் என்ற கோடாரி வச்சிட்டு நமக்குள்ள இருக்கிற மோகத்தை, துவேஷத்தை, அட்டாச்மெண்ட் இது அனைத்தும் வெட்டும் பொழுது அப்பொழுது இந்த உலகம் நம்மளுக்கு காடு மாதிரி இருக்காது, அந்த பந்தத்தில் விழுவ மாட்டோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பத்ரப்பிரியா பத்ரமூர்த்தி அப்படின்னா சக்தி என்பது நன்மை கொடுக்கிறது. அந்த சக்தியை சரியாக பயன்படுத்திக்கணும். Positive எனர்ஜி, Negative எனர்ஜி கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதை தெரிஞ்சுக்கணும். எனர்ஜின்னா பியூரிட்டி. இப்போ காசு இருக்குது, நல்ல காசு கெட்ட காசு அப்படின்னு இருக்குமா? இருக்காது. காசு காசுதான். நீ எப்படி பயன்படுத்துறியோ, பேட் திங்ஸ்க்கு யூஸ் பண்ணா பேடா யூஸ் பண்ணிக்கலாம், ரைட் திங்ஸ்க்கு யூஸ் பண்ணா அந்த காசு நல்ல விதத்துல உபயோகமா இருக்குது. அதே போல தண்ணி இருக்குது, தண்ணி பியூரிட்டியா இருக்குது. நீ அழுக்கு பண்ணா அது அழுக்காயிட்டு இருக்குது. அதனால எனர்ஜின்னா பியூரிட்டி.
தூய்மையானது. Positive வைப்ரேஷன், Negative வைப்ரேஷன் இருக்கலாம், பட் எனர்ஜி இருக்காது. நம்ம கையில ஒரு கத்தி இருக்குது, அந்த கத்தியோட மற்றவர்களை வெட்டலாம், நம்ம வந்து காய்கறி கட் பண்ணி சமைக்கலாம். இப்போ கத்தியுடையது என்ன இருக்குது? நல்ல கத்தி நல்லது கெட்டதா கிடையாது, கத்தி கத்தி தான், அவ்வளவுதான். நம்மளுடைய சக்தி சரியாக பயன்படுத்தணும் நம்மளுக்கும் மற்றவர்களுக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பக்த சௌபாகியதாயினி அப்படின்னா சாதகர் இப்படிப்பட்ட சுபப்பிரதமான சக்தியை சரியான யோசனைகளுடன் சரியான கண்ணோட்டத்த கண்ணோட்டத்தோட இருந்து பயன்படுத்தும் பொழுது அது சௌபாகியம் கொடுக்குது. சௌபாகியம்னா செழிப்பு. அடுத்த பாத்தீங்கன்னா பக்தி பிரியா அப்படின்னா நம்மளுடைய பிராணசக்தி ஜீவம் இல்லாத பொருட்களில் ஜட பதார்த்தமா இருக்கும். That is ஒரு கல் இருக்கும், அது அசையாது, ஜட பதார்த்தம் போல இருக்கும், ஆனா பிராணசக்தி இருக்குது. எதுக்குன்னா பழைய கல்லு தூளாகும், புது கல்லு உடையும். அப்போ சக்தி இருக்குது, சக்தி காலி ஆயிடுச்சு. சக்தி காலி ஆகும்போது அது தூளாயிடுச்சு. That is அந்த கல்லு இறந்து போயிடுச்சு. ஜீவத்தோட இருக்கிற பிராணிகளும் ஜீவம் இல்லாத பிராணிகளும், that is things இருக்கிற அந்த உயிர் சக்தியை நம்ம அலைய அடையாளம் கண்டு கொண்டு அதனை ரெஸ்பெக்ட் கொடுக்கறது, மதிக்கிறது தான் பக்தி. இப்படி விஸ்வத்தில உயிர் சக்தி இருக்குது, அந்த உயிர் சக்தி தான் அம்மன் அப்படின்னு தெரிஞ்சுக்கும் பொழுது அதுதான் பக்தி. அடுத்தது பாத்தீங்கன்னா தியான பயிற்சியால மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு பக்தியை உணர முடியும். சாதகர் தன்னில் இருக்கிற விஸ்வசக்தியை அனைத்து ஜீவராசிக்குள் இருக்கிற அதே விஸ்வசக்தி தான் அப்படி என்று இவர் கண்டுபிடிக்கும் பொழுது விஸ்வ அன்பு அனைவருக்கும் கொடுக்க முடியும், அனைவருக்கும் கொடுக்க முடியாது. எதுக்குன்னா நீ வேறே நான் வேறே இப்படின்ற ஒரு பிரிதலோடைய இருக்கும். நம்மளுக்கு ஒரு பத்து ஐஸ் கட்டி இருக்கும், அது எப்படி தெரியுது? பத்து ஐஸ் கட்டிய தெரியுது, விதவிதமான ஷேப்ஸ், விதவிதமான சைசஸ்ல தெரியும். அதுவே அது கரைஞ்சி ஆவியா மாறிச்சுன்னா அங்கே ஆவியை பிரிச்சு பத்தா இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அந்த ஐஸ் கட்டியும் அந்த ஆவியும் ஒண்ணுதான், ஒரே கண்டென்ட் தான், ஃபார்ம் தான் சேஞ்ச் ஆயிடுச்சு. அது போல ஒவ்வொரு மனிதனுக்குள்ள அந்த விஸ்வசக்தி தான் இருக்குது. உடல் இருக்கிறதுனால தனித்தனியா பிரிஞ்சு தெரியுது. எப்படி ஆவி இருக்குதோ அப்பொழுது அது குரூப் குண்டலி. ஐஸ் கட்டியில இருக்கும் பொழுது சுய குண்டலி தனியாய் இருக்குது அப்படின்னு அர்த்தம். எப்படி இருந்தாலும் அதுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணும் பொழுது நம் விஸ்வ அன்பை கொடுக்க முடியும். இதுதான் பக்தி பிரியா. சுயஸ்வரூபத்துடன் ஆன்மஸ்வரூபத்துடன் இணைந்து இருக்கிறது தான் பக்தி. அந்த உலகாய விஷயங்களுடைய லாபங்கள் நினைக்க வேண்டியது வேண்டாம். சக்தியோட நம்ம இதை வேணும் அதை வேணும் இப்படி வளர்ச்சி அடையணும் அப்படின்னு விதவிதமா பௌதீகமாய் இருக்கும் பொழுது அது வியாபாரம் ஆயிடும். நம்மளுக்கு பக்தியுடைய நோக்கம் முக்தி மட்டுமே இருக்கணும். முக்தி என்றால் துக்கமற்ற நிலை. நெக்ஸ்ட் வந்து பயாபகா, ஒரு பூ ஃபிளவர் எப்படி மலர்ந்து சுவாசனையோட இருக்குமோ அப்படி நம்ம வந்து ஞானத்தோட இருக்கும் பொழுது உலக பயங்கள் அனைத்தும் விலகி போகும். சக்தி மட்டுமே கிடையாது, சக்தி கன்வெர்ட்ஸ் டு விஸ்டம், ஞானமா மாறணும். சாம்பவி அப்படின்னா அனைத்து சுபங்களை கொடுக்கறது தான் சாம்பவி. மனம், புத்தி, சித்த, அகங்காரம் அனைத்தும் கட்டுப்பாட்டில் இருந்தா நம்மளுக்கு அமைதி வரும். மனம் சங்கல்ப விகல்பங்கள் செய்யும், புத்தி மனதுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கும், சித்தம் அனைத்து விஷயங்களை தேவையற்றது தேவையானது சித்தத்தில் பதிவாகும். அடுத்த அகங்காரம், அகங்காரம் நான் என்பது இருக்கும். அது ராமர் மாதிரி இருக்கணும், ராவணாசுர் மாதிரி இருக்கக்கூடாது. எப்பொழுது மனோ புத்தி சித்த அகங்காரம் இந்த நாலு விஷயங்களின் மேல கட்டுப்பாட்டில் இருப்போமோ நம்மளுக்கு அமைதி கிடைக்கும். இந்த சூன்ய நிலைதான் சாம்பவி முத்ரா. ஒரு மாஸ்டர் வந்து தியான சாதனை டெய்லி பண்ணிட்டே இருக்காரு. ஒரு நாள் அவரு கண்ணு திறந்து பார்த்தா அவர் சுத்தி வீட்டுல உள்ளவங்க இப்படி இப்படி செய்யறாங்க அவர் கண்ணு முன்னாடி. எதுக்கு செய்றீங்க, நான் பாக்குறேனே உங்களை எல்லோரும் எல்லாரையும் அப்படின்னு சொன்னார் அவரு. அவங்க சொல்றாங்க, டூ ஹவர்ஸா நீ கண்ணு திறந்துதான் இருக்கிறே, ஆனா எங்களை யாரையும் நீ பாக்குறது இல்ல, அதுக்காக தான் நாங்க கண்ணு முன்னாடி கையாட்டுறோம். அவர் வந்து உள்ளே இருக்கிறாரு, வெளிய உலகத்துல இல்ல. இதுதான் சாம்பவி முத்ரா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சாரதாராத்திய சர்வாணி, அந்த உயிர் சக்தியை ஆராதனை பண்றது. எப்பொழுது அந்த குண்டலினி சக்தி வெட்டுகிறதோ, தேவையற்ற மோசமான ஒரு நடவடிக்கை, அப்பொழுது அந்த குண்டலினி சக்தி பேருதான் சர்வாணி. எப்பொழுதும் நம்ம விளக்கு ஏத்துறோமோ அது மேல ஒரு கிளாஸ் வைக்கிறோமோ அது அசையாம இருக்கும். இல்லைன்னா காத்துக்கு வந்து அப்படி இப்படி ஆடும். அதே போல நம்ம வந்து அசையாமலே ஒரு நிச்சல தத்துவத்தை சம்பாதிக்க வேண்டும். அதுக்காக தான் ஆஹ் ஆதிசங்கரர் கிளியரா சொன்னாரு, சச்சங்கம் சத்தியத்துடன் இணைந்து இருக்கும் பொழுது, ஆன்மாவுடன் இணைந்து இருக்கும் பொழுது நிஸ்சங்கத்துவம், நான் அட்டாச்மெண்ட். இந்த உலகத்தில இருக்கிறோம், உடல்ல இருக்கிறோம், சம்சாரத்தில இருக்கிறோம், அனைத்தும் செய்யறோம், கடமைகள், வேலைகள், ஆனா டிட்டாச்சா இருக்கிறோம். நிஸ்சங்கத்தே நிர்மோகத்துவம். எப்பொழுது நான் அட்டாச்மெண்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறோமோ மோகம் இருக்காது. மோகம்னா அது இல்லைன்னா என்னால வாழ முடியாது அப்படின்ற எண்ணத்துல இருக்க மாட்டோம். நான் எப்படி இருந்தா வாழுவேன். நிர்மோகத்வே நிச்சல சித்தம். எப்பொழுது மோகம் இல்லையோ சித்தம் அலை பாயாமே இருக்கும். நிச்சல சித்தே ஜீவன் முக்தி. என்னைக்கு சித்தம் நிச்சலமா இருக்குதோ நம்ம உடலோட இருக்கும் பொழுதே முக்தியை அடைகிறோம். நாற்பத்து மூணாவது ஸ்லோகம் பார்க்கலாம். இங்கே சாங்கரி நல்ல ஒரு உடல் மனம் சந்தோஷத்தை கொடுக்கும், நல்ல ஆரோக்கியமான உடலை கொடுக்கும். இந்த அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்குது. நெக்ஸ்ட் ஸ்ரீகரி சாத்வி, சகல வளங்களோட இருப்போம். மோட்சம் என்ற ஐஸ்வர்யத்தை கூட கொடுக்கும் சக்தியை தான் ஸ்ரீகரியா. நம்மளுக்கு தேவையான அனைத்து பலங்களை கொடுக்கும் சக்தியை சாத்வி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பௌர்ணமி சந்திரன் நல்ல பிரகாசமா இருக்குமா? தியான பயிற்சியால மனம் வந்து பூர்ண சந்திரன் எப்படி பாக்குறோமா அப்படி போல நம்மளுக்கு ஆன்ம சாட்சாத்காரம் நடக்கும். அடுத்தது மனதுக்கும் சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இது பௌர்ணமி சப்ஜெக்ட்ல தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த பௌர்ணமி சந்திரன் பார்க்கும் பொழுது மனதுக்கு ரொம்ப நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதே போல ஆன்ம சாட்சாத்காரம் கிடைக்கும் பொழுது நம்மளுக்கு ஆனந்தம் வருகிறது. ஜென்ரலா பார்த்தா ஆஹ் உள்ள இழுக்கிறது, லாக் பண்றது, வெளியே லாக் பண்றது, இப்படி செய்வாங்க. இது ஹட யோகா. இயற்கையான சுவாசத்தை கவனித்து கொண்டே நம்ம இயற்கையா போயிடுறோம். ஹட யோகா பண்றவங்களுக்கு இலை போல முதுகு தண்டுக்கு வைத்து சேரி இலை போல இருக்கிறதுனால சா சாத்தோதரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிராதாரா அப்படி என்றால் அனைத்துக்கும் உயிர் சக்தி தான் ஆதாரம். யாருக்கும் எது ஆதாரம் இந்த விஸ்வத்திலோவே அப்படின்னா உயிர் சக்தி மட்டும்தான் ஆதாரம். நம்முள் நடக்கின்ற சுவாசத்தை கவனித்தால் போதும், யோசனைகள் குறைஞ்சி நமக்கு கடைசியில சுவாசத்தை கவனிக்க வேண்டிய தேவை கூட வராது. எதுவும் தேவை இல்லாத நிலையில் இன்னும் மேலும் மேலும் அந்த உயிர் சக்தியை பெறுவோம். அடுத்தது நிரஞ்சனா. நம் மனதில் ராகம், அட்டாச்மெண்ட், துவேஷம், மோகம் எதுவும் இல்லாம இருக்கிறது தான் அஞ்சனங்கள். மனதில் நிர்மலமா மாச்சற்ற நிலையில், அதாவது எதுவும் அழுக்கில்லாத நிலையில் பயிற்சி பண்ணும் பொழுது நம்மளை நிரஞ்சனா அப்படின்னு சொல்லுவாங்க. Thank you so much. நன்றி.